ஹாய் மக்களே, சென்னையில் வீடு வாங்குறது கனவுங்க. அந்த கனவை நினைவாக்கி கொண்டிருக்கோம் A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ரெண்டு வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு அவைல் அவைலபிள் இல்லைங்க. இது வந்து புக்கிங் ஆகிட்டு கஸ்டமரே வந்துட்டாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அவைலபிள் இருக்குங்க. இது வந்து ஒரு nine forty seven square feet of லேண்டில் ஒரு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப்பில் கட்டப்பட்ட வீடு தாங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மதனந்தபுரம் mugalivakkam சொல்லுவாங்க. ஐ dlf I T பார்க்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் ஒரு சூப்பரான ஒரு NORTH FACING கொண்ட ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். ரோட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் தாங்க. பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான ஒரு வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். கேட் வந்து நல்ல ஒரு பெரிய மெயின் கேட் கொடுத்துருக்காங்க. அதில் வுட் டெக்ஸ்சர் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கார் பார்க்கிங் தான் பார்த்துட்ருக்கீங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பத்தொம்போதுன்ற சைஸில் கார் பார்க்கிங் சைஸுங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் போயிட்டு வெளியிலையும் வரலாங்க. ஸோ இங்கே வந்து எலிவேஷன் டைல்ஸ் வந்து நல்லா ஒரு சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுவும் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங்கோட ஹைட் வந்து லெவன் ஃபீட்டுங்க. நல்ல ஒரு ஹைட்டான ஒரு சீலிங் தான் இது. நீங்கள் பார்த்துருக்கிறது ஹால் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி அழகாகவே இருக்குங்க. ஸோ ஹாலோட வியூ ஃபுல் வியூ இந்த சைட்லேருந்தும் பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலு. ஹால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தனியாகவே ஒரு டைனிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஏரியா சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு ஒம்போதுன்ற சைஸில் இருக்குங்க. இதில் வந்து ஒரு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நானே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுவேங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து லேட்டஸ்ட் டிசைனில் மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு லுக்கில் இருக்குங்க. ப்ளஸ் குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட் குவாலிட்டியில் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பராக இருக்குது. இது பிரே பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து ஒரு சின்ன செட்பேக் ஏரியாங்க. அதோட டோர் தான் இது. செட்பேக் வந்து இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு பெரிய ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்ட்டியாக இருக்குங்க. ஸோ மறுபடியும் டைனிங் ஏரியா தான் பார்க்குறோம். டைனிங் ஏரியாலேருந்து நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் இருக்குங்க. இங்கே இந்த டபிள்யூபிசியில் இந்த காமன் டாய்லெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் அங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஃபஸ்ட் பெட்ரூம் தாங்க. இது நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். இந்த சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பத்துன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்ட்டியாக இருக்குங்க. இங்கேருந்து இது வந்து மாடிக்கு போகிற வழி ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் உங்களுக்கு வந்து லைட் செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது நல்லா ஒரு ப்ளசன்ட் லுக்காக இருக்குங்க. மேலே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மேலே ஒரு சின்ன ஹால் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்டும் அழகாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமோட டோர் தான். இந்த பெட்ரூம் உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. லைட்டே போடலங்க, எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்து பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூமோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் நல்ல ஒரு லென்த்தியான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. பாருங்கள், ரெஸ்ட் ரூம் எவ்வளோ லென்த்தியாக இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் கூட இந்த ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு அற்புதமான ஒரு பெட்ரூம் தான் பார்த்தோம். ஸோ இது வந்து டிவி யூனிட் மேலே ஒரு சின்ன ஹாலுக்கு டிவி யூனிட்டும் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. டபுள் ஷேடில் கலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட